திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அதில் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், அருள்மிகு மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலே திருப்பாதாளீஸ்வரம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, இந்த திருப்பாதாளீஸ்வரம் என்னும் திருத்தலமானது சோழ நாட்டினுடைய காவிரியிலே உள்ள தென்கரை தலம். அடியார் பெருமக்களே, மன்னார்குடியை அனைவரும் அறிவீர்கள். மன்னார்குடிக்கு அருகிலே உள்ளது பாமணி என்பது. பாமணி என்பது பாம்பனி என்று வழங்கப்பெறுகிறது. சர்ப்பபுரம் என்றும் சொல்லுகிறார்கள். பாம்பனி, சர்ப்பபுரம். தனஞ்சயன் என்ற ஒரு பாம்பானது பூசித்து பேறு பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். அந்த முனிவருடைய திருவுருவமானது கோயிலிலே உள்ளது. இறைவனுடைய பெயர் நாகநாதர், சர்பபுரீஸ்வரர், பாம்பனிநாதர். இறைவியினுடைய பெயர் அமிர்தநாயகி. தீர்த்தம் நாகதீர்த்தம். எல்லாமே சர்ப்பம், சர்வம் சர்ப்பம். நாகநாதர், சர்பபுரீஸ்வரர், நாகதீர்த்தம்.
திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாலாதீஸ்வரர்ல ஞானசம்பந்த பிள்ளையார் பொன்னி வளந்தரு நாடாகிய சோழ நாட்டிலே திருக்களர் என்னும் திருத்தலத்தை வழிபட்டார். அப்படியே பாதாளீஸ்வரத்தை அடைகிறார். கண்டங்கரை அணைந்தார், அழலை போற்றினர். மின்னியல் செஞ்சடை மேல் என்று பதிகத்தை தொடங்கினார். வியாழக்குறிஞ்சி. இந்த பதிகத்திலே மூன்றாவது வேடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். முதலாம் திருமுறை 108வது பதிகம் திருப்பாதாளீச்சரம். மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் முதலில் விண்ணப்பிப்போம். பாடலை முதலில் காண்போம். நாகமும் வான்மதியும் நலம் மல்கு செஞ்சடையான் சாமம் போக நல்வில் வரையால் புறம் மூன்றும் எரித்து உகந்தான். தோகைதன் மாமயில் போல், தோகைதன் மாமயில் போல் வளர் சாயல் தூமொழியை கூட பாகமும் வைத்து உகந்தான். உரை கோயில் உரை கோயில் பாதாளே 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 என்று பாடுகிறார். பாம்பு வானிலே விளங்கக்கூடிய மதி, பாம்பை சூடியிருக்கிறார். வானத்திலே விளங்குகின்ற மதியை சூடியிருக்கிறார். அழகுமிக்க செஞ்சடை, அவருடைய சடை அழகுமிக்க செஞ்சடை. உரிய காலம் கழிய நல்ல மேரு வில்லாலே முப்புறங்களை எரித்து உகந்தவன், திரிபுரத்தை அழித்தவன். தோகையை உடைய நல்ல ஆண்மையில் போன்று வளர்கின்ற கற்புலனாய மென்மையுடைய தூய மொழி பேசுகிறார். தூய மொழி பேசுகிறார். தூமொழி யாரு? உமையம்மை. அந்த தூமொழி பேசும் உமையம்மையை தன்னோடு உடனாக அப்படியே இடது பாகத்திலே கொண்டு மகிழ்ந்திருக்கிறார். மகிழ்ந்திருக்கிறார். இடது பாகத்திலே கொண்டு மகிழ்ந்தவனாகிய சிவபெருமான் மகிழ்ந்து உரையக்கூடிய கோயில் பாதாளேச்சரம். பாதாளேச்சரம். வான்மதி என்ன? என்ன? வானத்திலே உள்ள பிறை. சாமம் போகைன்னா உரிய காலங்கழிய.
தோகை மாமயில், மயில் மாமயில், தோகை மாமயில் ஆண்மயில் என்ற பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். நாகமும் வான்மதியும் நல் நலமல்கு செஞ்சடையான் சாமம் போக நல்வில் வரையால் புறமூன்று எரித்துகந்தார். தோகை தோகை நன்மாமயில், தோகை நன்மாமயில் போல் வளரு சாயல் தூமொழியை கூட பாகமும் வைத்துகந்தான். தூமொழியை கூட பாகமும் வைத்துகந்தான் உரை கோயில் பாதாளே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பாதாளீச்சரம் சென்று அங்குள்ள பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம், அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம்.